ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் வந்து என்னை போல, அதாவது 80களில் அந்த படித்த கல்லூரி மாணவர்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய கதாநாயகன், கவிதை கதாநாயகன் மறுக்கவே முடியாது இருந்தீர்கள். உங்களுடைய கண்ணீர் பூக்களாக இருக்கட்டும், நடந்த நாடகங்களாக இருக்கட்டும், அல்லது எந்த தொகுப்பாக இருக்கட்டும், எல்லோருக்கும் முன்னோடியாக இருந்தது. அதிலும் காவிய கவிஞர் வாலி இன்னைக்கு வந்து அவருடைய புத்தகங்கள் Vaali Pathippagam என்கிற பெயரில் நிறைய விற்பனையாக. அவர் சொன்னார், இப்படி ஒரு எண்ணம், அதாவது எனக்கு வந்து இப்படி ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் கிருஷ்ணர் காவியத்தையும் இப்படி புதுக்கவிதையில எழுதலாம் என்று எண்ணத்தை தோற்றுவித்தவரே மேத்தாதான்.
ஓ.
அவருடைய நாயகம் ஒரு தாயகம், அதை படித்த பிறகுதான் எனக்கு இந்த எண்ணம் வந்தது என்று பதிவு செய்திருக்கிறார்.
ஓ ஓ ஓ.
வெறும் சொல்லிட்டு போறது மட்டும் இல்லை, அவர் எழுத்துக்களிலேயே பதிவு செய்திருக்கிறார்.
ஓ.
ஆக நான் இப்படி மாறியதற்கு காரணமே மேத்தாதான் என்று உங்களை விட, உங்களை இளையவர்கள் அல்ல, உங்களை விட ஒரு மூத்த வயதிலே மூத்த ஒரு கவிஞர் அவரே சொல்கிறார். ஆக அப்படிப்பட்ட இடம் உங்களுக்கு இந்த எல்லோருடைய இதயத்திலும் இருக்கிறது. உங்களுடைய திறமைக்கு ஏற்ற வெளிச்சம் உங்கள் மீது விழுந்திருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை, உண்மையிலே எனக்கு இதை விட இன்னும் வெளிச்சம் விழுந்திருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
<laughs> இந்த கேள்விக்கு பதில் சொல்வது என்பது ரொம்ப கடினமானது. இந்த சமூகம் எனக்கு நிறைய கொடுத்திருக்கிறது, நான் இல்லை என்று சொல்ல முடியாது. அதே சமயத்தில் இது இன்னும் கொஞ்சம் கொடுத்திருக்கலாமோ என்று நினைக்க வேண்டியது இருக்கிறது, அதையும் நான் சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஆனால் இந்த சமூகத்தை பற்றி நான் சொல்வது எனக்கான ஆசைகளாக இருக்கக்கூடாது, என்னுடைய பார்வைகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனால் அதிகமாக பேசாமல் இருப்பதே இந்த சமூகத்திற்கு நான் செய்யும் சேவை என்று கருதுகிறேன்.
மகிழ்ச்சிங்கய்யா. அதாவது நீங்கள் நிறைய பேரோடு உங்கள் கவிதை பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக முத்தமிழறிஞர் கலைஞரோடு நிறைய கவியரங்குகள். கவியரங்கத்தில் அவர் முத்தமிட்டு பாராட்டிய மிகப்பெரிய கவிஞர்களில் நீங்களும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறீங்க. அவரோடு நிறைய பயணங்கள், இன்னும் பல கவிஞர்களோடு. இது ஒரு சுவையான சம்பவம் ஜெயந்தா, இதை என்னால் மறக்கவே முடியாது. இந்த பயணத்தில் நடந்தது, இல்லை இந்த கவியரங்கத்தில் நடந்தது, அல்லது எப்படி அவங்க எல்லோரும் நாங்கள் பேசிக்கொண்டு நடந்தது ஒரு சுவையான சம்பவம். இதை நான் வந்து உண்மையிலே மறக்கவே முடியாது அப்படின்னு ஏதாவது ஒரு ஒன்று உங்கள் நினைவுகளில் தட்டுப்படுகிற ஏதேனும் ஒன்று?
நிறைய உண்டு. நினைக்கிற போது உடனே வருவது அல்ல, அது கொஞ்சம் ஆழமாக யோசித்த பிறகு வரக்கூடியது அந்த நினைவுகள். அந்த நினைவுகளை நான் நெஞ்சுக்குள்ளே வைத்திருப்பேனே தவிர நான் என்னுடைய வார்த்தைகளின் மூலம் வெளிப்படுத்துவதற்கு விரும்பவில்லை. ஏனென்றால் என்னை வழிப்படுத்திய பெருங்கவிஞர்கள், பெரியவர்கள், தலைவர்கள், அவர்களையெல்லாம் நான் ரொம்ப மரியாதையோடு பார்த்து அவர்களுக்கு வணக்கம் தெரிவிக்கிறேன் தவிர அவர்களிடத்திலே நானும் சமமாக என்னை பங்கு போட்டுக் கொள்கிறேன் என்று சொல்லுவதற்கு எனக்கு மனம் வராது. அவர்களுக்கு நான் பக்தி செலுத்துகிறேன். அவர்கள் என்னை உருவாக்குவதற்கு என்னுடைய தாய் என்னை பெற்றாள்.
என்னுடைய தந்தை என்னை வழிப்படுத்தி வளர்த்தார். இந்த சமூகம் என்னை சீர்படுத்தி நேர் வழிக்கு கொண்டு போய் நிறுத்தியது. இந்த சமூகத்தின் மிகச்சிறந்த தலை சிறந்த மனிதர்கள் என்னை உருவாக்குவதற்கு ஒரு காரணமாக இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம், அவர்கள் செய்த அந்த அன்பு பணிக்கெல்லாம் நான் நன்றி செலுத்துகிற ஒருவனாக இன்றைக்கும் இருக்கிறேன்.
மகிழ்ச்சிங்கய்யா. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு ஒரு தனிப்பட்ட அம்சம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவிற்குள் போய்விட்டு அதனால் புகழ்பெற்ற கவிஞர்கள் இருக்கிறார்கள் வெளியே.
ஆமாம்.
சினிமாவில் சாதித்ததால் இலக்கியத்திலும் புகழ்பெற்ற கவிஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் மட்டும்தான் எனக்கு தெரிந்து தமிழ் சினிமாவில் இப்போ வந்து கண்ணதாசனும் முதலிலே சினிமாக்குள்ளே போயிட்டார், அப்புறம் தான் அவர் வெளியே ரொம்ப பிரபலமாகிறார். கவிஞர் வாலி எல்லாம் நீங்கள் யாரை எடுத்துக்கொண்டாலும் சினிமாவிலும் தான் இலக்கிய உலகத்தில் வந்தார்கள். அது கண்ணதாசனுக்கு முன்னால் இருந்த ஒரு மருதகாசி கவிதை புத்தகமே வெளியிடவில்லை, அவருக்கு சினிமாவில் மட்டுமே பேர், இலக்கியத்தில் வெளியிடலை.
ஆமாம்.
தஞ்சை ராமையாதாஸ் அதற்கு பிறகுதான் திருக்குறளை கடைசி நேரத்தில் தான் அவர் செய்திருக்கிறார், சில கீர்த்தனைகள் அமைத்து பண்ணியிருக்கிறார்.
ஆமாம். ஆமாம்.
அப்படி பண்ணல. உடுமலை நாராயண கவி அப்படி, காமு ஷெரீப் சில புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார்.
ஆ ஆ.
ஆனாலும் அவர்களுக்கு அது அவருடைய சினிமா வெளிச்சம்தான் இலக்கியத்தில் விழுந்தது.
ஓ.
ஆனால் நீங்கள் மட்டும்தான் எனக்கு தெரிந்து தமிழ் சினிமா வரலாற்றில் இலக்கியத்தில் ஜெயித்து விட்டு சினிமாவிற்குள் போன ஒரே கவிஞர் நீங்கள் தான். வேற யாரும் சொல்ல முடியாது. இலக்கியத்தில் ஜெயித்து விட்டு சினிமாவுக்கு போனது, சினிமாவில் ஜெயித்து விட்டு இலக்கியத்திற்கு வந்திருக்கிறார்கள். மேத்தா என்கிற மனிதர் என்ற கவிஞர் இலக்கியத்தின் மூலம் பரவலாக அறியப்பட்ட பிறகு சினிமாவிற்குள் போகிறார். நீங்கள் மட்டும்தான், வேற யாரும் நீங்க சொல்ல முடியாது. இருந்தால் எனக்கு சொல்லுங்க. நான் பார்த்த வரையில் நான் 81 வாரங்கள் மதுரை மணி என்கிற பத்திரிகையில் கலை உலகில் சாதித்த கவிஞர்கள் என்று தொடர் எழுதினேன். 81 வாரங்கள் எழுதினேன் மதுரையில்.
ஓ.
அல்ல, பெரும்பாலும் எல்லா கவிஞர்கள் வீடுகளுக்கும் நேரில் சென்றேன்.
ஓ.
நேரிலே போய் எல்லாரும் குறிப்பு, அது விரைவில் புத்தகமாக வெளியிட வேண்டும்.
ஓ.
அவ்வளவு பெரிய இது.
நல்ல நல்ல செய்தி.
அதனால நான் வந்து எல்லோரையும் ஓரளவு எனக்கு வந்து ஒரு பரிச்சயம் உண்டு.
தெரியும். ம்.
அதை வைத்துக்கொண்டு சொல்கிறேன். இலக்கியத்தில் ஜெயித்து விட்டு நீங்கள் சினிமாவிற்கு போனீர்கள்.
ஆ.
சினிமாவிலும் இப்ப நீங்கள் உதாரணத்திற்கு வேலைக்காரன் படம், அதுல இளையராஜா மேத்தா கூட்டணியின் பாடல் மிகப்பெரிய வெற்றி.
ம். ம். ஓ. ஓ.
ஆனால் என் போன்ற உங்கள் ரசிகர்களுக்கு இல்லை உங்களுடைய கவிதை அதில் உங்களுக்கு நான் அடிமை என்று கூட உங்கள் கவிதைக்கு.
நண்பர்களுக்கு என்று சொல்லுங்கள்.
ஏன்னா நீங்கள் எழுதவில்லை என்றால் நான் இல்லை என்பது நான் புத்தகத்திலே இருக்கிறேன்.
அப்படியா?
ஏன்னா அப்படித்தான் நான், ஏன்னா எனக்கு புதுக்கவிதை என்ன அப்படின்னு கற்றுக் கொடுத்தது நீங்கள் 2-3 பேர் தான். நான் எப்பவுமே சொல்லுவேன். அதனால நான் என்ன கேட்குறேன், உங்களை ஏன் அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தவில்லை? வேலைக்காரன் படத்திலே இளையராஜா மேத்தா கூட்டணி, அந்த ஏன் தொடர்ந்து பயன்படுத்தவில்லை?
ஆமாம்.
உங்களுக்கு நேரம் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு வேலை பார்த்து கொண்டே, அது உங்களுக்கு கல்லூரியில் இருந்து கொண்டே நீங்கள் வந்து அங்கே கோடம்பாக்கத்தில் போனீர்கள்.
திரைப்படத்தில் இளையராஜா அவர்களுடைய
ம்.
அவர்களுடைய இசையமைப்பில் அதற்கு பின்னும் நிறைய பாடல்களை நான் எழுதியிருக்கிறேன்.
நிறைய ஆமா, நிறைய எழுதியிருக்கிறீர்கள். அது எழுதியிருக்கிறீர்கள்.
முழுமையாக ஒரு படத்தில் எழுதியதைப் போல அப்படி முழுமையாக எழுதுகிற வாய்ப்புகள் எனக்கு குறைவாகவே கிடைத்தன.
ஆ. ம். ம். ம்.
ஆனால் தனித்தனியாக ஒவ்வொரு பாடல்கள் எழுதுகிற வாய்ப்புகளை யாரும் விரும்பி எனக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமா.
அவர்களை நான் மறப்பதற்கில்லை. இளையராஜா அவர்களும் பல சமயங்களிலே என்னை வரவழைத்து எழுத வைத்திருக்கிறார்.
ம்.
ஆகையினாலே அவர் முழுக்க முழுக்க ஒரு படத்திற்கு எழுத வைப்பது என்பது அவருடைய கருத்தாக மட்டும் இருக்க முடியாது.
ம். ம்.
அது அந்த படாதிபதிகளுடைய பங்கும் அதிலே இருக்கிறது. அல்லது நானும் அதற்கு தகுதியானவனா என்ற ஒரு ஐயப்பாட்டோடு அவர் இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. நான் அப்போதும் வெற்றி பெற்ற பாடல்களை எழுதினேன், இப்போதும் எழுதி கொண்டிருக்கிறேன். இளையராஜா அவர்களிடத்தில் நிறைய பாடல்களை நான் எழுதி அவருடைய மனதிலும் அவருடைய அந்த நிகழ்விலும் நான் இடம்பெற்றிருக்கிறேன். அதனால் அதில் எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. மிகச்சிறந்த ஒரு மனிதர் இளையராஜா என்ற அவருடைய உயரம் இருக்கிறத, அந்த உயரம் அளப்பதற்கு அரிதானது. அந்த உயரத்திலே இருந்து என்னை அவர் வளர்த்திருக்கிறார் என்பதை நானும் உணர்கிறேன். அந்த வாய்ப்புகளை தொடர்ந்து அவரிடத்தில் பெற்றாக வேண்டும் என்று நான் நினைப்பதில்லை. எதையும் முழுக்க முழுக்க நாம் அதை அபகரித்து கொள்ள வேண்டும், அதை நம்முடைய வசம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற இதயம் எனக்கு இல்லை. எல்லாரும் பங்கு கொள்கிற விதங்களிலே நாமும் பங்கு கொள்வோம் என்றுதான் நான் இதுவரைக்கும் வாழ்ந்திருக்கிறேன், நடந்திருக்கிறேன். அப்படித்தான் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதனாலே நான் கொஞ்சம் பின்னே இருக்கலாம், அதை பற்றி நான் கவலைப்பட போவதில்லை. நான் முன்னே இருந்தாலும் அதை பற்றி பெருமைப்பட போவதில்லை, நான் பின்னே இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட போவதில்லை. எனக்கென்று நான் யார் என்பதை மற்றவர்களை விட எனக்கு நன்றாக தெரியும். அப்போ எனக்குள் இருக்கிற நானை நான் சரியாக, நேர்மையானவனாக, புத்திசாலியாக மட்டுமல்ல, சமூகத்தினுடைய அங்கமாக நானும் வைத்திருப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இருக்கிறது. ஆக, கண்ணதாசன் சொன்ன மாதிரி கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டால் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.
அபாரமாக, ரொம்ப அற்புதமாக சொல்லி
அததான் கண்ணதாசனுடைய, அது நீங்க சொன்னது எனக்கு உடனே அவருடைய வரிகள் தான் ஞாபகம் வருது.
இல்லை, அதை நீங்கள் சொல்லுகிற போதுதான் அந்த உணர்வு எனக்கும் அற்புதமான அந்த வரிகளை இவ்வளவு அருமையாக நினைவிலே நீங்கள் வைத்திருப்பதற்கு இந்த சமூகம் கடமைப்பட்டிருக்கு.
வரிகள் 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 வரிகள். அதே மாதிரி நீங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய புகழோடு தான் அந்த துறைக்குள்ள போறீங்க. அதற்கு உரிய இடம், அதற்குரிய மரியாதை அதே மாதிரி உங்களுக்கு அந்த திரைத்துறையிலும் தரப்பட்டதா?
நம்ம இப்போ தேர்வு எழுதுகிறோம். தேர்வு எழுதுகிற போது திருத்துகிற ஆசிரியர்களை பொறுத்து நமக்கு மதிப்பெண் கிடைக்கிறது.
ம்.
சில ஆசிரியர்கள் ரொம்ப கடினமானவர்கள். அவர்கள் வந்து அந்த கையை ரொம்ப அளந்து தான் செலவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். சில ஆசிரியர்கள் தாராளமானவர்கள். திறமைக்கு இருக்கக்கூடிய எழுத்துக்கு உரிய மதிப்பெண்களை கொடுத்து விடுவார்கள். சில பேர் கொடுக்கலாம், இந்த பையன் அப்புறம் ரொம்ப இதாகிடுவான், கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து கொடுப்போம் அப்படின்னு குறைத்து கொடுக்கலாம். இந்த சமூகம் எனக்கு குறைத்து கொடுத்திருக்கிறது என்று நான் கருதவில்லை. இந்த சமூகம் எனக்கு தேவையானதை கொடுத்திருக்கிறது. இந்த சமூகத்திற்கு தேவையான அளவிலே நான் நடந்திருக்கிறேன். இன்னும் தேவையான பணிகளை நான் செய்ய வேண்டும், தேவையான படைப்புகளை நான் படைக்க வேண்டும் என்ற கடமை எனக்கு காத்திருக்கிறது. நான் இப்போதே வளர்ந்து விட்டேன் என்று சொல்லவில்லை, வளர்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் இன்றைக்கும் நான் உணர்கிறேன். வளர வேண்டும், இன்னும் வளர வேண்டும் என்பதையும் நான் உணர்கிறேன். எனக்கு முன்னே பாரதியும் பாரதிதாசனும் தான் எடுத்துக்காட்டுகளாக இருக்கிறார்கள். பாரதி அவனுடைய அந்த வறுமை சூழலிலும் வாழ்க்கை போர்களிலும் ஜெயித்தவன், இந்த தேசத்துக்காகவும் தன்னுடைய இலக்கியத்தில் ஜெயித்து காட்டினான். பாரதிக்கு பிறகு பாரதிதாசன் பாரதியை தொடர்ந்து அதை நிலைநிறுத்தி காட்டினான். ஆக இரண்டு பேரும் எனக்கு இன்னும் குருநாதர்களாக இருந்து வழிகாட்டுகிறார்கள்.
இப்போ நீங்கள் எனக்கு ரெண்டு பேரும் சொல்கிறீங்க, பாரதி, பாரதிதாசன். பாரதியை நான் பாரதியை சொன்ன மாதிரி ஒரு தேசிய கவி, மகாகவி, நிறைய பக்தி பாடல்களை பாடியவர். பாரதிதாசன் முதல்ல 2-3 துதியாவது பாடிட்டு அதற்கு பிறகு ஒரு திராவிட கவிஞராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டார். இப்போ என்னுடைய கேள்வி, நீங்கள் ஆஸ்திகரா நாஸ்திகரா? இது இலக்கிய உலகத்தில் இன்னும் ஒரு வெளிப்படுத்தப்படாத ரகசியமாகவே இருக்கிறது.
நான் ஒரு ஆஸ்திகன். அவ்வப்போது நாஸ்திகனாக இருக்கிறோமோ என்று எண்ணி பார்ப்பதற்கான சூழல்கள் ஏற்படுவது உண்டு. ஆனாலும் இறை வழிபாட்டிலே நம்பிக்கை உள்ள ஒரு ஆஸ்திகன் நான். என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், அவர்களுக்கு நல்வாழ்க்கை தர வேண்டும் என்று சொல்லி இயற்கையை வேண்டுகிற ஒரு இதயம் என்னுடைய இதயம்.
சரி, ஆனால் நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, கவிஞர்களோ அறிஞர்களோ சிலரை பார்க்கிறேன், தன்னை அந்த தான் சார்ந்த சமூகத்தை வெளிப்படுத்துவது மாதிரி அவர் தோற்றங்களிலே சில அடையாளங்களை நான் பார்க்கிறேன். ஆனால் நீங்கள் அந்த அடையாளத்தை உங்களிடம் நான் எப்பொழுதுமே பார்த்ததில்லை. ஏன் அப்படி?
ஆனால் எனக்கு அடையாளம் இருக்கிறது என்று ஒத்துக்கொள்கிறீர்கள்.
அது இலக்கிய உலகத்தில் உங்களுக்கு என்று பெரிய அடையாளம் மட்டுமல்ல, பெரிய ஒரு அதிகாரம் சார்ந்த ஒரு இடமே இருக்கிறது.
அது சரி, எல்லாரையும் நேசிக்கிறோம். நியாயமானவர்களை நேசிக்கிறதற்கும் அநீதியாளர்களை கண்டிப்பதற்கும் உரிய துணிச்சலும் உரிய பயிற்சியும் எனக்கு இருக்கிறது. நான் அநீதியாளர்களை கண்டிக்க வேண்டிய விதத்திலே கண்டிக்க வேண்டும் என்று நினைக்கிறவன். அப்படி கண்டிக்காமல் இருந்தால் நாம் தவறு செய்கிறோம் என்று முடிவெடுக்கிறவன். அதே மாதிரி இந்த சமூகத்திற்கு பயன்படுகிற பெருமக்களை நான் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறவன். அப்படி இருப்பதனால்தான் நான் சரியாக செயல்பட முடிகிறது.
ரெண்டு விதமாக இந்த உலகத்தில் வெற்றி பெற்றவர்களை ரெண்டு விதமாக பார்க்கிறார்கள். ரெண்டு இல்லை, ரெண்டு விதமாக சொல்கிறார்கள். ஒன்று, இப்போ உதாரணத்திற்கு இப்போ ஒரு சிறிய காரில் ஒருவர் வந்து இறங்குகிறார், ஒரு கவிஞர். ஒரு கவிஞர் வந்து BMW மாதிரி பெரிய காரில் வந்து இறங்குறாரு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, ரெண்டையும் பார்க்குறீங்க. உங்கள் எண்ணத்தில் வந்து இல்லை அதுதான் உண்மையிலே அப்படி தான் இருக்கணும், அதுதான் இந்த உலகம் பெருமையாக நினைக்கிறது அப்படின்னு நினைப்பீங்களா? இல்லை இல்லை அது தேவையில்லை, இப்படித்தான் இருக்கிறது, இப்படி இதைத்தான் பெருமை என்று நீங்கள் நினைப்பீங்க?
என்னுடைய திறமை, என்னுடைய பெருமை, என்னுடைய வறுமை, என்னுடைய இயலாமை, என்னுடைய தோழமை எல்லாம் எனக்கு தெரியும். அதனால் எல்லாவற்றையும் நான் அளந்து பார்த்து செயல்படுகிறவன். எனக்கு தலையில் கிரீடத்தை வைத்தால் கூட இந்த கிரீடம் இன்னும் எத்தனை நிமிடங்களில் கழற்றி வைக்கப்படும் என்று அறிவோடு யோசிக்கிறவன் நான். கிரீடங்களை பற்றி நான் கவலைப்பட்டதில்லை. அதே மாதிரி நானும் யாருக்கும் குல்லா போட்டதில்லை. குல்லா போட வேண்டும் என்று நினைத்தவனும் அல்ல. அப்படி என்றைக்காவது நினைத்திருந்தால் அதற்காக நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரையும் முடிந்தவரை இந்த சமூகத்திற்கு உதவியானவனாக நாம் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உண்டு. ஆனால் அதற்குரிய சக்தி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று மட்டும் நான் விரும்புவேன். அதற்காக இயற்கையை நான் வேண்டுவேன்.
மிக சரியான பதிலியா. நீங்கள் இலக்கிய உலகத்தில் வளர்ந்து வருகிற நேரத்தில் திரைப்படத்துறையில் ரொம்ப புகழ்பெற்ற கவிஞராக இருந்தவர் கவியரசர் கண்ணதாசன், காவிய கவிஞர் வாலி அவர்கள். இந்த ரெண்டு பேரோடும் உங்களுக்கு தொடர்பு பழக்கம் இருக்கிறது. இந்த ரெண்டு பேரையும் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நெருக்கடியான கேள்வி என்று சொல்வார்கள் இல்லையா? ரெண்டு பேரையும் பார்க்கிற போது பாரதியினுடைய பிரம்மாண்டமும் தெரிகிறது எனக்கு, பாரதிதாசனுடைய ஆழமும் தெரிகிறது எனக்கு. பாரதிதாசன் பாரதி மாதிரி இருந்திருக்கலாம் என்று நினைக்கவும் தோன்றுகிறது எனக்கு. நான் பாரதிதாசனின் வழியிலே நடக்கிறவன். ஆனால் பாரதியை விழியாக நினைக்கிறவன். பாரதியின் கண்களால் பார்க்கிறேன், பாரதிதாசனின் வழியிலே நடக்கிறேன்.
வழி நடக்கும். இன்னும் பதில் வரல. ஆனா எனக்கு
இன்னும் உங்களுக்கு பதில் வரலையா?
அதுல வரல.
அப்படியானால் மறுபடியும் அந்த கேள்வியை கொஞ்சம் கூர்மைப்படுத்துங்கள்.
நீங்க வந்து கண்ணதாசன் வழியில் நடக்கிறேன், இல்ல வாலி வழியில் நடக்கிறேன், கண்ணதாசனை நான் வெளியிலாக பார்க்கிறேன்னு சொல்ற மாதிரி நினைக்கிறேன். ரெண்டு பேரும் நீங்க பழகிருக்கீங்க.
கண்ணதாசன் இல்லை, பாரதிதாசன்.
ரெண்டு ஆமா, பாரதி தான் அந்த ஒப்பிட்டு சொல்றேன்.
பாரதிதாசன்.
நீங்க ரெண்டு பேரையும் பார்த்துருக்கிறீங்க. உங்க ரெண்டு பேரும் ஏன்னா இப்ப எனக்கு வந்து ஐயா வந்து கலைஞரோடு, இறைவன் அருளால் கலைஞரோடு பழக்கம்.
ஆ ஆ
வாலியர்னு சொல்லவே வேண்டாம்.
ஆமாம்.
அவர் தன்னை என்னை குழந்தை பிள்ளையாகவே பார்த்தவர். ஆனால் எனக்கு பெரிய வருத்தம் வாழ்க்கையில ரெண்டு பேரை நான் சந்திக்காமலே போய்விட்டனே நேரடியாக. ஒன்று எம்ஜிஆரை, இன்னொன்று கண்ணதாசன். இந்த ரெண்டு பேரையும் சந்திக்கிற வாய்ப்பே எனக்கு இல்லாமல் போய்விட்டது வாழ்க்கையில்.
ம் ம்.
அது இன்றளவும் அந்த வருத்தம் எனக்குள்ள இருக்கிறது.
ஓ ஓ ஓ ஓ.
அது நம்ம தொலை தூரத்தில் இருந்ததால், நம்ம தெற்கு பகுதியிலே படித்து அங்கே வளர்ந்ததால் அந்த வாய்ப்பு வரல.
எம்ஜிஆர் அப்புறம் கண்ணதாசன்.
கண்ணதாசன், கவியரசர் கண்ணதாசன், ரெண்டு பேரையும் பார்க்குற வாய்ப்பு இல்லையா.
ஓ ஓ.
இப்போ நான் வாலி என்னன்ட்ட எப்பவுமே அவர் எப்பவுமே கவியரசரை அந்த அளவுக்கு மதிப்பார்.
ம்.
நீங்க பெரிய ஆளுன்னு சொன்னா ஒத்துக்கவே மாட்டார்.
ஆ ஆ.
அப்ப நான் சொல்லுவேன், இல்லையா அவர் பொருளில் கவனம் செலுத்துவார், நீங்க வார்த்தையில கவனம் செலுத்துவீங்க. இது ஒரு பக்கம்.
ம் ம்.
யோ அப்படிலாம் இல்லை, நான் சொல்றேன் இல்லை, நான் உங்க கவிதை எடுத்து சொல்றேன்.
ம் ம்.
கண்ணதாசனை பற்றி, கண்ணதாசன் வந்து காமராஜரை பற்றி எழுதினார். காமராஜர் மறைந்த போது தென்பொதிகை சாரலே தங்கமே, தென்பொதிகை சாரலே சிங்கமே என்று அழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தம் ஒன்று ஏதுமில்லை, துணை இருக்க மங்கை இல்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டி கையில் ஓடி இருக்கும் அதுவும் உனக்கு இல்லையே.
ம் ம் ம். ஆ.
இது அவர் எழுதினார்.
அருமையா அருமையா.
காமு ஷெரீப் தலைமையில சத்தியமூர்த்தி பவன்ல கவியரங்கம் நடக்கு, வாலி பாடுறார்.
ஓ
காமராஜர் மறைந்த பொழுது நடந்த கவியரங்கம் காமு ஷெரீப் தலைமையில, அதுல வாலி பாடுறார்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
சாஸ்திரி வரவும் இந்திரா வரவும் சந்தர்ப்பம் தந்தவன், ஒரு மேஸ்திரி போல மெல்ல ஒதுங்கி பாரத நாட்டை பார்வையிட்டான்.
ஓ. ஆ
நாசிகர் கூட நயந்து போற்றும் நல்ல மானுடன், நாணயமிக்கவன், ஆஸ்திகள் எதுவும் அவனிடம் இல்லை, தன் அஸ்தியை மட்டுமே வைத்து போனான்.
ம் ம்.
நான் அதான் சொன்னேன், ஆண்டி கையில் ஓடி இருக்கும் அதுவும் உனக்கு இல்லையே, ஆஸ்திகள் எதுவும் அவனிடம் இல்லை, தன் அஸ்தியை மட்டுமே வைத்து போனான்.
ம் ம்
நான் சொன்னேன், ரெண்டு பொருள் ஒண்ணுதான், ஆனா நீங்க வார்த்தையிலே கொஞ்சம் விளையாடுறீங்க, ஆஸ்தி அஸ்தின்னு, இதுதான் நீங்க, அதான் அவரு அப்படின்னு.
ம் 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 ம். ஓ ஓ
யோ நீ ஏதாவது சொல்வியா அப்படின்னு கடைசி வரைக்கும் அவரு கவியரசரை எந்த இடத்திலும் அவர் விட்டு கொடுத்ததே இல்லை, அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆ ஆ.
அப்படிப்பட்ட ரெண்டு பேரோடும் பழகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ஓ.
அப்போ அவர் இப்படி அன்பா இருப்பார், இப்படி கோவப்படுவார், இல்லை இவர் இப்படி இருப்பார், அப்படி எங்களோடு, ஏன்னா உங்க ரெண்டு பேரோட பழக்கத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆசை இருக்கும்ல, அதுதான் கேட்டேன்.
அது இரண்டு பேர்களுடைய என்னுடைய இதயம் அவர்களோடு உறவாடியது. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவர்களோடு மிகுந்த உறவு எனக்கு இருந்தது. கண்ணதாசனும் சரி.
ஆனா கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார், தமிழினுடைய ஒரு புதிய வளர்ச்சிக்கு மேத்தா காரணமாக இருப்பார் ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்கார்.
ம். ஓ ஓ ஓ.
இவர் சொன்ன மாதிரி நபி அந்த நாயகம் ஒரு தாயத்தை படிச்சுட்டு தான் நான் வந்து இதெல்லாம் எழுதுனேன்னு சொன்ன மாதிரி கண்ணதாசன் உங்களை பற்றி பதிவு செய்திருக்கிறார்.
அது சரி, அது சரி.
ஸோ ரெண்டு பேரோட இடத்திலும் பெரிய மனதிலும் நீங்கள் ஒரு பெரிய இடத்துல இருக்கிறீங்க.
ம் ம்.
உங்க மனதில் அவங்க எப்படி இருக்காங்க?
என்னுடைய மனதில் கண்ணதாசனும் சரி, பாரதியும் சரி, வாலியும் சரி, அந்த அன்பிலே அவர்கள் என்னுடைய மரியாதைக்குரிய மாமனிதர்களாக இருக்கிறார்கள்.
வாலியும் சரி,
பாரதியும் கண்ணதாசனும் மிக உயர்ந்த ஒரு கவிஞர்கள்.
பாரதிதாசனும்
பாரதிதாசனும் பாரதியும் உயர்ந்த கவிஞர்கள். கண்ணதாசனும் அவர்களுக்கு ஈடாக நம் சமகாலத்திலே வாழ்ந்தார். அவருடைய சேவைகளையும் நாம் மறக்க முடியாது. கண்ணதாசன் திரை உலகத்திலும் ஒரு சிறந்த திராவிட இயக்க சிந்தனையாளன் வெற்றி பெற முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறார் கண்ணதாசன். இந்த கண்ணதாசனுடைய பாடல்கள் சமூகத்திற்கு நிறைய பாரதி காலத்திலும் பாரதிதாசன் காலத்திலும் இல்லாத வசதியும் வாய்ப்புகளும் கண்ணதாசனுடைய காலத்தில் ஜனங்களுக்கு கிடைத்தது.
கிடைத்தது.
அந்த வாய்ப்புக்கு கொடுக்கக்கூடிய பணிகளையும் பாரதி அது அவன் செய்ய முடிந்ததற்கு காரணம் அவருடைய காலம்தான் என்று நான் கருதுகிறேன்.
காலம்
அதனால் கண்ணதாசனும் நிறைய செய்திருக்கிறார். பாரதி பாரதிதாசன் இதயத்திலே பதிந்த மிகப்பெரிய கவிஞர்கள். அவர்களை தமிழ் மறக்காது. கண்ணதாசன் திரையுலகத்திலே இருந்தும் கூட தமிழுக்கு ஒரு தகுந்த சிறப்பும் சீரும் அவரால் கிடைத்திருக்கிறது.
நிறைய செய்தது.
திரைப்பட பாடல்களிலும் தமிழ் உணர்வு உள்ளவன் தலை நிமிர்ந்து நடக்க முடியும் என்பதை கண்ணதாசன் நிரூபித்திருக்கிறார். அதற்கே தமிழகம் கடமைப்பட்டிருக்கிறது.
மகிழ்ச்சிங்கய்யா. அதே மாதிரி நீங்க உங்களுடைய நிறைய பாடல்கள் வெற்றி அடைந்திருக்கின்றன, ரொம்ப பிரமாதமாக இருக்கு. அதே மாதிரி தமிழ் சினிமாவில் சில இயக்குநர்கள் வந்து நல்ல திரைப்பட பாடல்களை தருவதற்கு அவர்களும் காரணமாக இருந்திருக்கிறார்கள். அதுல ஒரு முக்கியமான இயக்குனர் விக்ரமன். அவருடைய படத்துல நீங்க எழுதின சூரிய வம்சம் என்று நினைக்கிறேன், நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது,
ஓ ஓ சிறகை விரித்து பறப்பது.
அருமையான கற்பனை.
ஆ ஆ
அந்த பாடல் சமயத்தில் நீங்க சொன்ன உடனே அவர் ஏத்துக்கிட்டாரா அந்த கற்பனையை? அதான் எல்லாம் நினைவு இருக்கிறதா உங்களுக்கு?
எனக்கு திரையுலகத்திலே அவ்வளவு சுலபமாக பாடல்களை உடனடியாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினார். நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்கிறதா, அடையப்பா அடை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மகிழ்ச்சியோடு என்னை தட்டி கொடுத்து பாராட்டினார். அதற்கு பிறகு பல பாடல்கள் எழுதுகிற சந்தர்ப்பங்கள் எனக்கு கொடுத்தார். ஆகையினாலே அதற்கு உரிய மரியாதையை அவர்கள் செய்தார்கள் என்று தான் நான் கருதுகிறேன்.
அதே மாதிரியா நீங்கள் இப்போ ஒரு 70 ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கையை கடந்திருக்கிறீர்கள். நீங்க திருப்பி பார்க்குறீங்க, வாழ்க்கையை திருப்பி பார்க்குறீங்க.
சரி,
என்னுடைய வாழ்க்கையில இதை நான் செஞ்சிருக்க கூடாது, ஆனா செஞ்சிட்டேன் அப்படின்னு ஒரு பார்வை. இதை கண்டிப்பா செஞ்சிருக்கணும், ஆனா செய்யாம விட்டுட்டேன். இந்த ரெண்டும் எதை நினைக்கிறீங்க நீ?
எதை என்று சொல்ல முடியாது.
சரி.
சொல்வதன் மூலம் என்னை முழுக்க நிர்வாணமாக காட்டிவிடக்கூடாது.
நானும் மனிதன்தான், நானும் தவறுகள் செய்கிறவன் தான்.
ம். ம். ம்.
ஆனால் தவறுகளை தேடி ஓடுகிறவன் அல்ல.
அல்ல. ம்.
வேறு வழி இல்லாத போது சில தவறுகளின் மூலம் ஏணிப்படி என்று சொல்லி அதை பயன்படுத்திக் கொள்கிறவன்.
ம். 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 ம்.
ஆனால் அந்த தவறுகளை யாரும் செய்துவிடக்கூடாது என்று சொல்லி அறிவுறுத்துகிறவன்.
ம். ம்.
இந்த சமூகத்தை சரிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவன். அதற்காக என்னால் முடிந்த என்னுடைய எழுத்துக்களின் மூலம் பாடுபடுகிறவன். அதற்குரிய மரியாதையை இந்த சமூகம் எனக்கு தந்திருக்கிறது. இன்னும் செய்ய வேண்டிய செயல்கள், கடமைகள் காத்திருக்கின்றன என்று நான் கருதுகிறேன்.
நீங்க வந்து எதை செய்யணும்னு நினைச்சு நான் அதை செஞ்சிருக்கலாமே, நீங்க எதை நினைக்கிறீங்க? இது பண்ணியிருக்கலாமே, இப்படி ஒன்று பண்ணியிருக்கலாம், ஒரு இதை கூட எழுதியிருக்கலாம், அல்லது நான் முழு முழுக்க இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எழுத நினைக்கிறேன். செய்யக்கூடாத ஒரு விஷயம் செஞ்சிருக்கேன், சில இது விஷயங்கள் இருக்கலாம், அது வேண்டான்னு விட்டுரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதை செஞ்சிருக்கலாமே நான் அப்பவே, இல்லை ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு பெரிய இது படைச்சிருக்கலாமே வேற மாதிரி அப்படின்னு ஏதோ ஒன்று, இல்லை அரசியலில் நான் சேர்ந்துருக்கலாமே, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கலாமே, உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
அரசியல்
இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு
இலக்கியத்தில் இன்னும் நாம் நிறைய செய்திருக்க வேண்டும், படைத்திருக்க வேண்டும் என்கிற அந்த மனக்குறை எனக்கு உண்டு. நம்மிடத்தில் இருப்பதையெல்லாம் நாம் கொடுத்து விடவில்லை, இருப்பதை நாமே சரியாக உணரவில்லை என்று கூட எனக்கு தோன்றுவது உண்டு. நான் எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டியவன். ஓரளவு என்னுடைய பணிகளை நிறைவேற்றி இருக்கிறேன் என்று கருதுகிறேன். இன்னும் நிறைய பணிகள் நான் செய்ய வேண்டியது இருக்கிறது என்ற உணர்வு எனக்கு உண்டு. செய்து முடித்து விட்டேன் என்று சொல்ல முடியாது, செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லலாம்.
முயற்சிங்க. நிறைவாக ஒரு கேள்வியா, நிறைய கவிஞர்களோடு நிறைய கவிஞர்களை வாசிக்கிற, நிறைய கவிஞர்களோடு வசிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. ஒரு மூத்த கவிஞர் அல்லது இளைய கவிஞர் யாராக இருந்தாலும் சரி, நான் ரொம்ப வியந்து பார்க்கிற கவிஞர் இல்லை கவிஞர்கள் அப்படின்னு யாரையாவது நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்களா? எதற்காக இந்த கேள்வி அப்படின்னா, இதை பார்க்கிற ஒருத்தர், ஒரு வளர்ந்து கொண்டிருக்கிறவங்க, அதாவது நீங்க சொன்னீங்க நான் வளர்ந்து கொண்டு இருப்பதாக நினைக்கிறேன், அப்ப நாங்கெல்லாம் என்ன வார்த்தையை சொல்லணும்னு எனக்கு தெரியல, அது எங்களுக்கு ஒரு வார்த்தையை நீங்க எடுத்துக்கிறீங்க. அது வளர்ந்துகிட்டு இருக்க கவிஞரை பார்க்குறாரு, அவருக்கு வந்து ஓஹோ ஒரு ஒரு பிரம்மாண்டம் அப்படி அப்ப இது இருக்குமே அப்படின்னு உங்களுக்கு யாராவது நீங்க சொல்ல நினைக்கிறீங்க?
பாரதியை பார்த்து வியப்படைகிறவன் நான்.
ம் பாரு. ம்.
அவனுடைய வறுமை சூழலிலும் வாழ்க்கை கொடுமைகளிலும் அவன் இந்த தேசத்தினுடைய நாடி நரம்பாக விளங்கினான்.
ம். ம்.
அதற்குரிய குரல் கொடுத்தான். பல தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ஓர் இயக்கமாக செயல்படக்கூடிய செயலை பாரதி தன்னுடைய பாடல்களின் மூலம் இந்த தேசத்துக்கு செய்திருக்கிறார்.
சரி சரி
அதே மாதிரி தமிழுக்கு பாரதிதாசன் செய்திருக்கிறார்.
சரி.
இந்த ரெண்டு பேரும் என்னுடைய இதயத்திலே என்னுடைய முன்னோடிகளாக வீற்றிருக்கிறார்கள்.
எப்பவுமே இருக்கிறார். உண்மை அருமையாக சொன்னீங்க. பாரதி என்பது நான் கூட சொல்றது உண்டு, காலத்தால் கூட பாரதி கவிதைகளை தின்று தீர்க்க முடியாது.
காலத்தால் கூட பாரதி கவிதைகளை தின்று தீர்க்க முடியாது. காரணம், பாரதி பாடியதே பட்டினியோடு தானே.
<laughs>
அதே மாதிரி எனக்கு தெரிந்து பாண்டிச்சேரியில்
அற்புதமான பட்டினியில் அந்த பாட்டை பாடியிருக்கிறான் என்பதுதான் அவனுக்கு நாம் சூட்டுகிற மிக பெரிய மகுடம்.
உண்மை உண்மை உண்மை.
ஆனால் மகுடம் சூட்டுகிற நமக்கு கூட அவனை பட்டினி போட்டிருக்க கூடாது என்று இந்த சமூகத்தை எச்சரிக்கிற ஒரு நிலை இல்லை.
கூடாது. இல்லை இல்லை இல்லை, உண்மைதான் உண்மைதான் உண்மை உண்மைதான் உண்மைதான்.
அதற்காக வருத்தப்படுகிறோம்.
அதே மாதிரி எனக்கு தெரிந்து பாண்டிச்சேரியில் தண்ணீரை போல தமிழ் ஓடிக்கொண்டிருந்தது பாரதிதாசனிடம் மட்டும்தான். அந்த அளவுக்கு ரெண்டு பேரை பற்றியும், ரெண்டு பேரும் தான் இன்றைக்கு இளைஞர்களுக்கு ஒரு முன்னோடி. அவங்க நூல்களை படித்தாலே நமக்கு ஒரு தமிழை முழுமையாக படித்த உணர்வு வரும் என்று சொன்னீர்கள். உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. இந்த காலை நேரத்தில் எனக்கு நேரம் ஒதுக்கி.
இல்லை,
சொல்லுங்க.
நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ஒரு என்னுடைய இடத்திற்கு வந்து என்னை தூண்டி எனக்குள் இருக்கக்கூடிய வெளிச்சத்தை வெளியே காட்டுகிற ஒரு பல கேள்விகளை கேட்டு, நீங்கள் கேட்ட கேள்விகளுக்காக நன்றி சொல்வதா, இல்லை நீங்கள் செய்த செயலுக்காக நன்றி சொல்வதா என்று தெரியாமல் என்னை திகைக்க வைத்த அந்த சூழலை நான் மிகுந்த மரியாதையோடு வணங்குகிறேன்.
அதெல்லாம் அதாவதுயா, எனக்கு கிடைத்த வாய்ப்பு வந்து ஒரு சிகரத்தை பேட்டி எடுப்பது.
நன்றி.
ஆனா ஒரு செருப்பை பேட்டி எடுத்தா கூட எப்படி எடுக்கணும்னு சொல்லி தந்தவர் நீங்கள். ஒரு கவிதையில அதற்கு வந்து பித்தளை போடுகள் எல்லாம் பின்னால் வந்தவை. வீட்டுல இருக்காரா இல்லை அறிவிப்பு, நாங்க தான் முதல்ல வந்தோம். உள்ள அந்த வரிகள், ஒரு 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 கற்பனை என்பது எப்படி இருக்க வேண்டும், அதெல்லாம் வந்து அதனால நீங்க வந்து அவ்வளவு அப்படிப்பட்ட உங்களை எங்களுக்கு பேட்டி எடுப்பதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக இறைவனுக்கும் தமிழுக்கும் நன்றி கூறி ரொம்ப நேரம் ஒதுக்குனாங்க.
சரி. இருக்கு. சரி,
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.